அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிக்கினிய சகோதரர்களே, பெரியவர்களே, இஸ்லாமிய மார்க்கம் என்பது ஓரிரை கொள்கையின் அடிப்படை அஸ்திவாரத்தில் எழுப்பப்பட்ட ஒரு மார்க்கம். அல்லாஹ் ஒருவனைத்தான் இறைவனாக வணங்க வேண்டும், அவன் அல்லாத யாரையும் எதனையும் வணங்கக்கூடாது என்பதுதான் இஸ்லாத்தின் திடகாத்திரமான ஆணித்தரமான கொள்கை. இந்த கொள்கையை எப்படி அரேபிய பிரதேசம் ஏற்றுக்கொண்டது? பொதுவாக அரேபிய பிரதேசம் என்பது சிலை வணக்க வழிபாடுகள்ல ஊறி திளைத்த ஒரு சமுதாயம். சிலையை கண்டால் அவர்கள் விடவே மாட்டார்கள். ஒரு சிலை ரோட்ல ஒரு சிலை கிடக்குன்னு வைங்களேன், அதை தூக்கிட்டு வந்து கும்பிடக்கூடிய வேலையைத்தான் அரேபியர்கள் செய்வார்கள். அதை விட ஒரு அழகான இன்னொரு சிலை ரோட்டை கிடக்குன்னு வைங்க, அந்த சிலையை தூக்கி போட்டு இந்த சிலையை தூக்கிட்டு வந்துருவாங்க. இப்படி ஒரு சிலை மீது தீராத காதல் உடையவர்கள், தீராத பற்று உடையவர்கள் அரேபியர்கள். இந்த அரேபிய பிரதேசத்துலதான் நபிகள் நாயகம் அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது இந்த கல்லோ சிலையோ மண்ணோ கொடி செடி மரமோ அல்லது மனிதர்களோ பறவைகளோ இது போன்ற இயற்கை படைப்புகளோ இறைவன் கிடையாது, கடவுள் கிடையாது. இவற்றையெல்லாம் படைத்த பரம்பொருளாகிய அல்லாஹ் தான் இறைவன். அல்லாஹ் என்று சொன்னால் யார்? இதையெல்லாம் படைத்தவன் தான் இறைவனாக இருக்க முடியுமே தவிர இது போன்ற படைப்பினங்கள் ஒருபோதும் இறைவனாக முடியாது என்ற சித்தாந்தத்தை அந்த அரேபிய சமுதாயத்தில் முழங்கினார்கள். குறிப்பாக இந்தியாவில் வாழக்கூடிய மக்கள் மாதிரி அரேபியர்கள் கிடையாது. அவங்களுக்கு அல்லான்னு ஒரு இறைவன் இருக்கிறான்னு தெரியும். அவங்க அல்லாவையும் இறைவனாக ஏற்றுக்கொண்ட மக்கள் தான். அரேபியர்களை பொறுத்த வரைக்கும் அல்லானா யாருன்னு கேள்வி கேட்க மாட்டாங்க. அல்லான்னு ஒரு கடவுளை இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. அல்லான்னு ஒரு கடவுள் இறைவன் இருக்கிறான், அத்துடன் இணைத்து நாங்கள் இந்த சிலைகளையும் வழிபடுகிறோம். இந்த சிலைகளை ஏன் நாங்கள் வழிபடுகிறோம்? ஹாவுலாய் ஷுஃபஆஉனா, ஏன் இந்த சிலையை நாங்கள் வழிபடுகிறோம் என்று கேட்டால், இந்த சிலைகள் எல்லாம் எங்களுக்காக வேண்டி இறைவனிடத்துல அல்லாவிடத்துல எங்களுக்காண்டி மன்றாடி பரிந்துரை செய்யும், அதற்காண்டி தான் சிலைகளை நாங்கள் வணங்குறோம் என்ற ஒரு நிலைப்பாட்டையும் கொள்கையும் அரேபியர்கள் வைத்திருந்தார்கள். இதை தான் நபிகள் நாயகம் தகர்த்து எறிகிறாங்க. இந்த சிலைகளுக்கு எந்த சக்தியும் கிடையாது, இந்த சிலைகள் எப்படி அல்லாவிட்ட போய் உங்களுக்காண்டி உதவி வாங்கி தரும்? அப்ப அதை நீங்க சிந்திக்க மாட்டீங்களா? அதை சீர்தூக்கி பார்க்க மாட்டீங்களா என்றெல்லாம் அந்த மக்களிடத்துல உபதேசம் பண்ணி அந்த மக்களிடத்துல புரிய வைக்கிறாங்க. இப்படி புரிய வைக்கப்பட்டு இஸ்லாத்தின்பால் கவரப்பட்டவர் தான் அமர் பின் ஜமுஹு என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர். இவர் இந்த சிலை வணக்க வழிபாட்டுல ரொம்ப தீவிர போகக்கூடியவர். இவருடைய பிள்ளைங்க யார் கேட்டா முஆது மௌபீதுன்னு சொல்லக்கூடிய இளைஞர்கள். அதாவது அபுஜஹலை கொலை செய்த பசங்க இருக்கிறாங்க இல்லையா, ஆறு, அது அந்த பிள்ளைங்க இவருடைய பிள்ளைங்க தான். அப்ப அந்த பிள்ளைங்க ஒரு நாள் என்ன செய்யறாங்கன்னா, அப்பாவுக்கு இந்த சிலையின் மீது உள்ள பக்தியை தகர்த்தெறிய வேண்டும், அதாவது இந்த சிலை என்பது கடவுள் கிடையாது, இது ஒரு கல்லுதான் என்ற அறிவை அவருக்கு புகட்ட வேண்டும் என்று முடிவெடுத்து என்ன செய்யறாங்கன்னா, அவர் வழிபடக்கூடிய அந்த சிலையை கொண்டு போய் குப்பை தொட்டியில போட்டுட்டாங்க.
மறுநாள் வந்து அவர் என்ன பாக்குறாரு, தெய்வத்தை வணங்கலான்னு வந்து பார்த்தா தெய்வத்தை காணும். எங்கடா தெய்வம் போச்சு பார்த்தா, தேடி பார்த்தா குப்பையில கிடக்குது. இந்த மாதிரி ஒரு நாசகார செயலை யாரா செய்தான்னு சொல்லி கோபம் முட்டிட்டு, கடுமையான கோபம் வேற அவருக்கு. சரி, யார் செஞ்சது தெரியலையே, செஞ்சது பிள்ளைங்க தான். ஏன்னா பிள்ளைங்க வந்து அந்த சிலை வணக்க வழிபாட்டுல இருந்து வெளியேறி ஓரிரை கொள்கைக்கு வந்து விட்டது. இஸ்லாத்தை தன்னுடைய மார்க்கமாக அந்த பிள்ளைங்க தலைவிட்டாங்க. அப்ப தகப்பனாருக்கு அந்த புத்தியை புகட்டணும், இது கல்லுதான், இது கடவுள் கிடையாது என்ற புத்தியை புகட்டணும். அப்ப அவங்களுக்கு தெரிஞ்ச மெத்தட் அது. அந்த கொண்டு போய் குப்பையில போடணும்னு தேவையில்லை, அது சொல்லியே புரிய வைக்கலாம். அந்த சின்ன பசங்க தானே, அவங்களுக்கு தெரிஞ்ச மெத்தேடு அவங்க கையாண்டு இருக்கிறாங்க. கொண்டு போய் குப்பையில போட்டுட்டாங்க. போட்ட உடனே அவர் அந்த கல்லை கொண்டு வந்து திரும்ப வச்சு வழிபட ஆரம்பிக்கிறார். அப்படி ஆரம்பிக்கும் போது ஒரு கத்தியை கொண்டு பக்கத்துல வச்சுட்டார். நீ வந்து இனி வந்து உன்னை யாராவது இப்படி தூக்கிட்டு போய் குப்பையில போட்டாங்கன்னா அவனுங்களை ஒரே வெட்டு வெட்டி இருந்தா பக்கத்துல நான் ஒரு கத்தியை வச்சிருக்கிறேன், அவங்களை நீ காலி பண்ணிடு, நீ கடவுள் தானே அப்படின்னு பேசிட்டு போறாரு. அதாவது வந்து அந்த மக்கள் வந்து அவ்வளவு நம்புறாங்க, அந்த கல்லை வந்து கடவுளாக நினைத்து கொண்டு அப்படி உரிமையோட பேசுறாங்க. ஆனா அது கல்லு, அதுக்கு கேட்காது, அது பேசாது என்ற அறிவு அவங்களுக்கு இல்லை. அப்ப திரும்ப வந்து இந்த பசங்க என்ன செய்யறாங்கன்னா, திரும்ப அந்த கல்லையும் நான் செத்து போன ஒரு நாயும் என்ன செய்யறாங்க, ஒன்னா கட்டி கொண்டு போய் கிணத்துல தூக்கி போட்டாங்க. இதே மாதிரி மறுநாள் வந்து தேடி பார்க்கிறாரு, அவருடைய அந்த சிலையை காணும், அவர் கடவுளை காணும். அவர் கடவுளா தானே வழிபடுறாரு. போய் தேடி பார்த்தா கிணத்துக்குள்ள கிடக்குது, அந்த கல்லும் நாயும் கிணத்துக்குள்ள கிடக்குது. அப்போ ஒரு முடிவுக்கு வந்துட்டார், நீ கடவுள் கிடையாது, உன்னை ஒரு கல்லை கட்டி உன்னை கிணத்துல ஒருத்தன் இறக்குறான்னா நீ என்ன செஞ்சிட்டு இருக்கிற? கடவுளா இருந்தா நீ அதை வந்து அந்த இடத்துலயே நீ அதை வந்து தட்டி கேட்கணுமா இல்லையா, அவனை கொன்றுக்கணுமா இல்லையா? அப்ப நீ அந்த செத்த நாயோட போய் கிணத்துல கிடக்குறன்னா நீ கடவுள் கிடையாது, நீ கல்லுதான் என்று அவர் என்ன செய்யறாரு, அந்த ஓரிரை கொள்கையை தன்னுடைய மார்க்கமாக தழுவுகிறார். இந்த சிந்தனைக்கு இந்த பிள்ளைங்க இது உடனே இந்த சம்பவத்தை பார்த்தா கோபம் தான் வரும். இப்படி ஒரு சம்பவத்தை செஞ்சா ஒரு பக்தியாளருக்கு கோபம் தான் வரும். இவர் ஏன் வந்து அதை வந்து இது கரெக்ட் தான் அப்படின்னு ஏன் ஒத்துக்கிட்டாருன்னா, ஏற்கனவே இவர் வந்து இந்த சிலை வணக்க வழிபாடு தவறு, அது வெறும் கல்லு தான், அதுக்கு எந்த விதமான சக்தியும் கிடையாது, மனிதர்களால் படைக்கப்பட்டது தானே தவிர அது வந்து இறைவன் கிடையாது என்ற அந்த தத்துவார்ந்த வார்த்தைகளை, குர்ஆனுடைய வசனங்களை இவர் ஏற்கனவே செவிமடுத்திருக்கிறார். அதாவது வந்து இப்ப பல சஹாபாக்கள் மூலமாக இவர் வந்து இந்த கல் வழிபாடு என்பது, சிலை வழிபாடு என்பது பகுத்தறிவுக்கு எதிரானது என்றெல்லாம் பல வசனங்கள் ஓதப்பட்டு கேட்டு ஏற்கனவே அவர் அந்த கருத்துல வந்துட்டார், அந்த நிலைப்பாட்டுக்கு வந்துட்டார். இறுதியாக இந்த சம்பவம் அவருக்கு ஒரு ஆதாரமா அமைந்து விட்டது. ஏன்னா திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படி இந்த சிலை வணக்கத்தை பத்தி பேசுறான்னு கேட்டா, அம்லஹும் அர்ஜுன் யம்ஷூன பிஹா, அதாவது நீங்க யார கடவுள்னு சொல்லி எந்த கல்லை போய் கடவுள் என்று வழிபடுகிறீர்களோ அந்த கல்லை குறித்தே திருமறை குர்ஆன் பேசுகிறது. அல்லாஹ் கேட்கிறான், அம்லஹும் அர்ஜுனுன் எம்ஷூன பிஹா, நீங்க யார கடவுள் வணங்குறீங்களோ அந்த கடவுளுக்கு அந்த சிலைக்கு நடக்கக்கூடிய கால் இருக்கிறதா? அம்லஹும் ஐதி யப்திஷூன பிஹா, பிடிக்கக்கூடிய கை இருக்கிறதா? அம்லஹும் ஆயினுன் யுப்சிரூன பிஹா, பார்க்கக்கூடிய கண்கள் இருக்கின்றனவா? அம்லஹும் ஆதானுன் யஸ்மஊன பிஹா, அவர்களுக்கு கேட்கக்கூடிய காதுகள் இருக்கிறதா? குளித்து ஷுரகாக்கும், உங்கள் தெய்வங்களை நீங்கள் அழைத்துக் கொள்ளுங்கள். சும்ம கீதுனி, பிறகு எனக்கு எதிராக சூழ்ச்சி செய்யுங்கள். ஃபலா துந்திரூன், எனக்கு எந்த விதமான அவகாசத்தையும் நீங்க தராதீங்க என்று நபியை நீங்க சொல்லுங்க அந்த மக்களிடத்துல. ஏன்னா அந்த கல்லை எதிர்த்து தானே நபிகள் நாயகம் பிரச்சாரம் பண்றாரு. இது கல்லு, இதுக்கு எந்த சக்தியும் கிடையாது அப்படின்னு பிரச்சாரம் செய்யும் போது அந்த கல்லை கடவுளாக வழிபடக்கூடிய மக்களிடத்துல அந்த மெசேஜ் வைக்கிறாரு. நான் இதை வந்து கல்லுன்னு சொல்றேன், நீ கடவுள் சொல்ற. நீ கடவுள் என்ற கொள்கையில உறுதி உள்ளவனா இருந்தா உன் கல்லை, உன்னுடைய கடவுளை நான் கல்லுன்னு விமர்சனம் பண்றேன் இல்லையா, இப்போ உன் கடவுளுக்கு என் மீது கோபம் வரணும். அப்ப என்ன செய்ய, உன்னுடைய எல்லா தெய்வங்களையும் அழைத்துக்கொள். ஏன்னா அன்னைக்கு மக்கத்து காபிர்கள் வந்து ஏகப்பட்ட சிலைகளை வணங்கினார்கள். அப்போ எல்லா தெய்வங்களையும் நீ உதவிக்கு அழைத்துக்கொள், எல்லா தெய்வங்களும் என்னை சேர்ந்து எனக்கு எதிராக சூழ்ச்சி செய்யட்டும். சூழ்ச்சினா என்ன, என்னை ஏதாச்சும் செஞ்சிடட்டும், நான் அந்த கடவுளை பழிச்சிட்டேன் இல்லையா, அந்த கடவுளுக்கு சக்தி இல்லைன்னு சொல்லிட்டேன் இல்லையா, அது கடவுளே கிடையாது கல்லுன்னு சொல்லியிருக்கிறேன்ல, அப்ப இந்த இத்தனை தெய்வங்களும் சேர்ந்து எனக்கு எதிராக சூழ்ச்சி செய்யட்டும். சும்ம கீதூனி, எனக்கு எதிராக சூழ்ச்சி செய்யட்டும். பலா துந்திரூன், உடனடியா செய்த அவகாசம்லாம் வேணாம், நாளைக்கு செய்யலாம் நாளன்னைக்கு செய்யலாம்னு தேவையில்லை, இப்ப ஸ்பாட்லயே என்ன காலி பண்ண சொல்லு, உன் கண்ணு முன்னாடி என்ன காலி பண்ண சொல்லுன்னு கேட்கிறார். யாரு? நபிகளாம் என்ன சொல்றாருன்னா, உன்னுடைய கல்லை கடவுளாக வழிபடக்கூடிய நீ அந்த கல்லுக்கு சக்தி இருக்குமே ஆனால் இந்த கல்லு என்ன செய்யட்டும், எனக்கு உடனடியாக ஒரு பாதிப்பை உண்டாகட்டும், அது இப்பவே செய்யட்டும் என்று நபியை அந்த மக்கள்கிட்ட நீ சவால் விடு அப்படின்னு அல்லாஹ் என்ன செய்யறான், நபியை பார்த்து நபிக்கு உத்தரவு போடுறான். அதுக்கு பிறகு சொல்றான், இன்ன வலியல்லாஹ் உள்ளதி நஸ்ஸலல் கிதாப், எந்த வேதத்தை இறைவன் இறக்கினானோ அந்த இறைவனே எனக்கு பாதுகாவலன். பஹுவயத்த வல்லா சாலிஹீன், நல்லோருக்கு அவனே பாதுகாவலன். நல்ல மக்களுக்கு படைத்த இறைவன் இருக்கிறான் பாதுகாவலன், வேற யாரும் பாதுகாக்க வேண்டிய அவசியம் இல்லை, படைத்த இறைவன் இருக்கிறான். அப்ப வந்து இந்த வசனத்தை எல்லாம் வந்து சஹாபாக்கள் கேட்டு சிந்திக்க போய்தான் இந்த ஓரிரை கொள்கை ஏத்திருக்கிறாங்க. கரெக்டு தானே? இப்போ நமக்கு கை கால் இருக்கு, அதே மாதிரி சிலைக்கு கை இருக்கு, கால் இருக்கு, மூக்கு இருக்கு, கண் இருக்கு, மத்த எல்லா நம்முடைய உருவத்துல இருக்கிற எல்லா உறுப்புகளையும் வடிச்சு வச்சிருக்கிறாங்க இல்லையா? இப்ப நீங்க அந்த சிலைகிட்ட போய் நீங்க சாப்பிடுங்கன்னு தயிர் சோறை கொண்டு போய் கொடுத்தா சாப்பிடுமா? ஒரு பொங்கலை கொடுத்தா சாப்பிடுமா? தண்ணி கொடுத்தா குடிக்குமா? நான் அதை ரெண்டு அடி அடிச்சு அந்த சிலை என்ன அடிக்குமா? என் கூட நடந்து வருமா? எதுவுமே செய்யாது. இப்ப எனக்கு கை இருக்குன்னா அந்த கை மேலங்கிலும் உயர்த்த முடியும், அதுக்கு அசைவு இருக்கு, உயிர் இருக்கு. அதே மாதிரி சிலைக்கு இருக்கக்கூடிய கையை அசைக்க முடியுமா? சிலைக்கு இருக்கக்கூடிய காலால நடக்க முடியுமா? கண்ணு செஞ்சு வச்சிருக்காங்க, கண்ணுன்னா அது உண்மையான கண்ணா, அது பாக்குமா? காது இருக்கு, அது காதால கேட்குமா? அப்படி கேட்கும்னா நம்ம எவ்வளவு பேசுறோமே, அதுக்கு அந்த சிலை பதில் கொடுக்க வேண்டியதானே, ஏன் கொடுக்கல?
என்ற கேள்விதான், இந்த பகுத்தறிவு சிந்தனை தான் அன்னைக்கு அரேபிய மக்களை தட்டி எழுப்பியது. இது ஒரு பகுத்தறிவு பூர்வமான வாதம். எவ்வளவு அறிவியல்ல கரை கண்டவனா இருக்கிறான், பெரிய தொழில்நுட்ப அறிவியல் ஞானம் உடையவனா இருக்கிறான், படித்த பண்டிதரா இருக்கிறான். ஆனா அவனுக்கு ஒரு கல்லை பார்த்து இது கல்லுன்ற ஒரு முடிவுக்கு ஏன் அவனால வர முடியல? அந்த கல்லை நம்ம கையால தானேங்க செதுக்குறோம். கடவுள்னு சொல்லி எந்த கல்லை செதுக்கி வைத்து நம்ம வழிபடுறோமோ அந்த கல்லு என்பது நம்ம கையால் செதுக்கப்பட்டதா இல்லையா? நாம தானே ஒளி கொண்டு சுத்தியல் கொண்டு உடைச்சு அந்த கல்லை அந்த ஒரு சிற்பத்தை உருவம் கொடுக்குறோம். அப்ப அந்த சிற்பத்தை வடிக்கிறதே நாம தானே, அதுக்கு உருவம் கொடுக்கறதே நாம தானே. இப்ப நாமளே ஒரு கல்லை கொண்டு ஒரு சிற்பத்தை வடிவத்தை கொடுத்து விட்டு அதை கடவுள் சொன்னா என்ன அர்த்தம்? அப்ப அது ஒரு கல்லு, அதுக்கு எந்த சக்தியும் கிடையாது. நம்முடைய கற்பனையில அதை கடவுளா நம்ம பாக்குறோமே தவிர அந்த கல்லை கொண்டு போய் இப்ப டெஸ்ட்டுக்கு கொண்டு போலாம் வாங்க, யார் யாரெல்லாம் கல்லை கடவுள் சொல்றீங்களோ எல்லாம் ஒரு லேபுக்கு கொண்டு போய் அந்த லேப்ல வச்சு இது உண்மையான இதுக்கு ஏதாச்சும் சக்தி இருக்குதா அறிவியல் பூர்வமா நிரூபித்து அப்படி ஏதாவது இதுக்கு சக்தி இருக்குன்னு சொன்னா கூட பரவாயில்ல. நீங்க லேப்ல கொண்டு போய் டெஸ்ட் பண்ணாலும் அது கல்லுன்னு தான் சொல்லுவான், அதுல எந்த விதமான சக்தியும் கிடையாது. கல்லுக்கு உண்டான என்ன அந்த கெப்பாசிட்டி, கல்லுக்கு உண்டான என்ன தன்மை இருக்கோ அதுதான் அதுல இருக்குமே தவிர நம்ம கடவுளுக்கு என்னென்ன சக்தி எல்லாம் இருக்குன்னு நினைக்கிறோமோ அது இருக்க. குறிப்பா நமக்கு இருக்கிற சக்தி கூட அதுக்கு கிடையாது. இப்ப நமக்கு கை இருக்கு அசைக்க முடியும், ஒரு பொருளை தூக்க முடியும், கால் இருக்கு நடக்க முடியும், காது இருக்கு கேட்க முடியும், கண்ணு இருக்கு பார்க்க முடியும், வாயிற்கு சாப்பிட முடியும், மூக்கு இருக்கு சுவாசிக்க முடியும். இத்தனை உறுப்புகளும் நமக்கு செயல்படும். ஆனா கல்லுக்கு இந்த உறுப்பெல்லாம் செதுக்கி வைத்திருக்கிறோம் இல்லையா, அந்த கல்லுக்கு இருக்கக்கூடிய அந்த உறுப்பு செயல்படுமா? அதுக்கு கால் இருக்கு நடக்குமா? கை இருக்கு பிடிக்குமா? கண்ணு இருக்கு பார்க்குமா? காது இருக்கு கேட்குமா? அப்படின்னு கேட்கிறான் படைத்த இறைவன் கேட்கிறான். இந்த கேள்விதான், இந்த பகுத்தறிவு சிந்தனை தான் அன்னைக்கு இருந்த அரேபிய மக்களை சிந்திக்க வைத்து, அன்னைக்கு நம்ம நினைக்கலாம் அரேபிய நாடு முஸ்லீம் நாடுன்னு. ஒரு காலத்துல அரேபிய நாட்டுல உள்ள எல்லோருமே கல்லை தான் கடவுளா வணங்கினான். கல்லை கடவுளாக வணங்கிய அந்த கூட்டம் சமுதாயம் தான் கல் என்பது கடவுள் கிடையாது, சிலை என்பது இறைவன் கிடையாது, இதையெல்லாம் படைத்த பரம்பொருள் ஒரு இறைவன் இருக்கிறான், அவன்தான் அல்லாஹ், அவனை தான் வணங்க வேண்டும் என்ற அந்த ஏகத்துவ கொள்கைக்கு அவர்கள் மாறினார்கள் இல்லையா? அந்த ஏகத்துவத்தை தழுவினார்கள் இல்லையா? அதுதான் சத்திய கொள்கை, உண்மையான கொள்கை. இந்த கொள்கையின் பால் தான் நாமளும் மக்களுக்கு அழைப்பு கொடுக்க வேண்டும். நாமளும் இந்த நேரிய பகுத்தறிவு சிந்தனையை மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். அந்த பாதையில் என்னைக்கும் நம் உயிர் மூச்சு இருக்கிற வரைக்கும் கல்லு கடவுள் கிடையாது, மண்ணு கடவுள் கிடையாது, மனிதன் கடவுள் கிடையாது. அதை வணங்குபவர்கள் அறிவற்ற முறையில விவரம் இல்லாமல் அதை வணங்குகிறார்கள். அது பகுத்தறிவுக்கு எதிரானது என்று மக்களுக்கு புரிய வைத்து ஓர் இறையை வணங்குமாறு மக்களுக்கு அழைப்பு கொடுக்கக்கூடிய நல்ல சமுதாயமாக இந்த இஸ்லாமிய சமுதாயம் இருக்க வேண்டும். இந்த ஏகத்துவ பணியை என்றைக்குமே நாம் கைவிட்டு விடக்கூடாது. உடல் உயிர் ஒட்டி இருக்கும் வரைக்கும் இந்த ஏகத்துவ பிரச்சாரத்தை நாம் பிரச்சாரம் செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டவனாக அடுத்த ஒரு வரலாற்று செய்தியுடன் உங்களை சந்திக்கிறேன் என்று கூறியவனாக என் உரையை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.